நான் பாமகல ஏற்கனவே அன்புமணி Ramadoss க்கும் Ramadoss க்கும் ஒரு மோதல் போக்கு நிலவிட்டு வருது. ஒரு பனிப்போர் வருதுன்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர் பார்த்த Ramadoss அவர்கள் வந்து என்கிட்ட இருந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் பணம் கொடுத்து அன்புமணி கூட்டு போயிட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இது எப்படி நான் பார்க்கலாம்?
முதல்ல பனிப்போர் இல்லை, பனிப்போர் அந்த காலகட்டம்லாம் கடந்து இன்னைக்கு ஒரு போர்க்களத்தில் நேருக்கு நேர் மோதுற மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து ரெண்டு பேருமே வந்துட்டாங்க.
ம்.
பாமக நிறுவனரும் தைலாபுரத்தில் வந்து அதிரடியான அறிவிப்புகளை வெளியிடுறாரு.
ம்.
Anbumani Ramadoss பற்றி விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் வைக்கிறாரு.
ம்.
அன்புமணியை பொறுத்த வரைக்கும் Ramadoss அவர்களே நேரடியாக எங்கேயும் அவர் தாக்கி பேசலை. அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கும் அவர் பதில் சொல்றதும் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியல் பயணத்தை தொடர்ந்து எடுத்து போயிட்டே இருக்காரு.
ம்.
இருந்தாலும் ரெண்டு தரப்புலையுமே வந்து நிர்வாகிகள் நியமனம் நீக்கம் அப்படிங்கிறத நடந்தால் நம்ம பார்த்தோம்.
ம்.
இப்போ வந்து அதனுடைய அடுத்த கட்டம்னு சொல்லலாம். இது கிளைமேக்ஸானு தெரியல, அடுத்த கட்டம்னு சொல்கிறேன்.
ம்.
அதனால தான். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து பொதுக்குழு அறிவிச்சிருக்காங்க.
ம்.
Ramadoss தரப்பும் அறிவிச்சிருக்கு, அன்புமணி தரப்பும் அறிவிச்சிருக்காங்க. இதில் அன்புமணி தரப்பினுடைய பொதுக்குழுவுக்கு தடை விதிக்க கோரி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
ம்.
இது மட்டும் இல்லாமல் பூம்புகாரில் ஆகஸ்ட் 10ஆம் தேதி மகளிர் மாநாடு நடத்த போகிறதா Ramadoss அறிவிச்சிருக்காரு பூம்புகாரில். அதுக்கும் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ம்.
கட்சிக்காரங்கெல்லாம் வந்து ஒரு விதத்தில் குழப்பத்தில் இருக்காங்க. சில பேர் வந்து பயத்தில் கூட இருக்காங்க, என்ன ஆகும்னு தெரியலையே.
ம்.
அங்கே இருக்க நிர்வாகிகளையும் ரெண்டு தரப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது, தொண்டர்களும் ரெண்டாக பிரிஞ்சிருப்பாங்க. அங்கே Anbumani Ramadoss வரப்போறாரா இல்லையா, Ramadoss மேடையில் என்ன பேச போறாரு, இப்போ இதுவரையும் பேசினதெல்லாம் இன்டர்வியூஸில் பேசிட்டு இருந்தாரு, இல்லைன்னா ப்ரெஸ் மீட்டில் பேசினாரு, ஒரு அறைக்குள்ளே முடிஞ்சிடும். ஒரு பெரும் திரளான கூட்டத்துக்கு முன்னாடி Ramadoss வெளிப்படையாக பேசும்போது அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும்னு தெரியாது, அது எந்த மாதிரி தொண்டர்களிடம் போய் சேரப்போகுதுன்னு தெரியாது.
ம்.
அதனால இன்னைக்கு நிலைமைக்கு பாமக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் பல பேர் வந்து என்னதான் இது ஆக போகுது, எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலையே அப்படிங்கிற ஒரு பயத்திலையும் குழப்பத்திலையும் இருக்கிறது தான் பார்க்க முடியுது.
இப்போ என்னன்னா நம்ம பார்த்தோம், அதிமுகல பொதுக்குழு போட்டு தான் ஓபிஎஸ் அவர்களை நீக்கினாங்க. அந்த மாதிரி இந்த பொதுக்குழுவில் அன்புமணி நீக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அல்டிமேட்டா இந்த பிரச்சனைக்கு வந்து அன்புமணி நீக்கிறது தான் Ramadoss ஓட இறுதி முடிவா இருக்கும். இப்போ இந்த பொதுக்குழுல அது நடக்க வாய்ப்பு இருக்கா? இல்லை வேற ஏதாவது என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ இதுக்கான பதிலை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா Ramadoss கொடுத்த பேட்டி, ப்ரெஸ் மீட்டில் அவர் சொல்கிற விஷயங்களை தான் நம்ம கொஞ்சம் ரீடிங் பிட்வீன் the lines மாதிரி பண்ணலாம்.
ம்.
இல்லை அவர் சொல்லக்கூடிய நேரடியாகவே சொல்லாமல் என்ன மறைமுகமாக நேரடியாகவே அவர் அதுதான் சொல்ல வர்றாரு.
ம்.
அன்புமணி வேணா புது கட்சி தொடங்கிக்கிட்டோன்றாரு.
ஆ.
புது கட்சி தொடங்கட்டும், இது நான் வேர்வை சிந்தி உழைச்ச கட்சி, நான் தான் உருவாக்கினேன் இந்த கட்சியை, இங்கே நான் சொல்கிறது தான் நடக்கணுன்றது தான் டே ஒன்ல இந்த பிரச்சனை ஆரம்பித்த அந்த புதுவையில் நடந்த பொதுக்குழுலேருந்து இப்போ வரையும் அவர் சொல்கிறது இது என்னுடைய கட்சி, நான் தொடங்கின கட்சி, நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படிங்கிற இடத்துல தான் அவர் இருக்கார்.
ம். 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 ம்.
அன்புமணியை பொறுத்த வரைக்கும், அன்புமணி தரப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்றது பொதுக்குழுவால் நான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன், கட்சி நிர்வாகிகள் என் பின்னாடி இருக்காங்க, தொண்டர்கள் என் பின்னாடி இருக்காங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் ஐயா வழிகாட்டி அப்படிங்கிற அந்த ஸ்டாண்டில் தான் அவங்க போயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆனால் இப்போ எங்கே சிக்கல் வரும் அப்படின்னா எலெக்ஷன் வரப்போகுது.
ம்.
அதுவும் வந்து சட்டமன்ற தேர்தல் தான் இங்கே தமிழக ஒரு மாநில கட்சிக்கு சட்டமன்ற தேர்தல் ரொம்ப முக்கியமானது. அதுவும் இவங்க வந்து எந்த கூட்டணியில் இடம்பெற போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது.
ம்.
அதனால அவருடைய வார்த்தைகள் படி பார்த்தா நிச்சயமாக நீங்கள் சொல்கிற மாதிரியான நடவடிக்கைகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதுதானே இருக்க முடியும், வேற என்ன? அவர் எல்லாமே அவர் அறிவிச்சிட்டாரு ஏற்கனவே, இவரை செயல் தலைவராக அறிவிச்சிட்டாரு, இவர் மேலே என்னென்ன குற்றச்சாட்டுகளை வைக்க முடியுமோ ஒரு நிறுவனராகவும் ஒரு தந்தையாகவும் ஒரு அப்பாவாக மகனை நோக்கி யாரெல்லாம் என்ன வார்த்தைகள் சொல்ல மாட்டாங்களோ அந்த வார்த்தை வரைக்கும் அவர் சொல்லிட்டாரு அப்படின்னும் போது
ம். என்ன குறை வச்சேன்லாம் இன்னைக்கு கேட்டிருக்காரு. அன்புமணி எம்பி ஆக்கணும், மினிஸ்டர் ஆக்கணும், மான்ஃபோர்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சேன், எல்லாத்தையும் செஞ்சேன். இப்போ இவ்வளவு செஞ்சும் அன்புமணியோட தலைமை பதவி மேல தான் Ramadoss க்கு ஒரு வருத்தம் இருக்கா? இல்ல அன்புமணி மேல வேற என்ன வருத்தம் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா?
அதான் அவர் பரிதாபப்பட்டு பேசிட்டாரு, கோபப்பட்டு பேசிட்டாரு, ஒரு தலைவராக அதிகார துணியோடு பேசிட்டாரு, எல்லா விதமான உணர்ச்சிகளையும் அவர் வெளிப்படுத்திட்டார்.
ம். ம்.
அவருடைய அல்டிமேட்டான இது என்ன அப்படின்னா, நான் சொல்றதை தான் அவர் கேட்கணும் அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு பாதை போட்டு கொடுத்துட்டீங்க, அதில் தான் நாங்கள் பயணிக்கிறோம்.
ம்.
இப்போ வேகமாக போகணுமா, மெதுவாக போகணுமா, ரைட்டில் திரும்பணுமா, லெஃப்டில் திரும்பணுமாங்கிறது கட்சி தலைவர் எடுக்க வேண்டிய முடிவு.
ம்.
நீங்கள் வழிகாட்டியா இருங்க.
அந்த தலைவர் பதவி தான் காலாவதி ஆயிடுச்சு அப்படின்னு Ramadoss கிளைம் பண்றாரு. தலைவர் பதவி காலாவதி ஆயிடுச்சு தானா?
அதுக்கான ஒரு கிளாரிட்டி வந்து அவங்க சைட்லேருந்து அவங்க கொடுக்கணும். ஏன்னா அதுலேயே மாற்று கருத்துக்கள் சொல்கிறாங்க. சில பேர் 3 வருஷம் பதவி காலன்றாங்க, பதவி காலமே முடிஞ்சாலும் பொதுக்குழு கூட்டி நாங்கள் தலைவராக எடுப்போம்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அதனால அதற்கான விடை எல்லாமே இந்த பொதுக்குழுவில் கிடைச்சிரும் நான் நினைக்கிறேன்.
9ஆம் தேதி கிடைச்சிரும்.
ரெண்டு பேருமே. ஆமாம், ஒருவேளை அப்படி அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சிருந்தா அவங்க தரப்பில் நடத்துகிற பொதுக்குழுவில் மறுபடியும் அவரை தலைவராக தேர்ந்தெடுத்துருவாங்க.
ம். ஆ.
கூட்டணி குறித்து முடிவெடுப்பதற்கான அதிகாரத்தையும் நாங்கள் இவர் கொடுக்குறோம்னு சொல்லுவாங்க.
அங்கதான் ஒரு சின்ன டவுட் வருது. இப்போ வந்து Ramadoss வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் நீக்கிட்டாரு. ஏன்னா யாரெல்லாம் வரலையோ நீக்கிட்டு புதிய உறுப்பினர்கள், மாவட்ட செயலர் எல்லாரையும் Ramadoss அவர்கள் நியமிச்சிருக்காங்க. இப்ப லீகலா வந்து அன்புமணி நடத்துற பொதுக்குழு செல்லுமா இல்ல Ramadoss பொதுக்குழு செல்லுமா?
அது எலெக்ஷன் கமிஷன் தான் டிசைட் பண்ணணும். ஏன்னா இப்போ ரெண்டு பேரும் நடத்துறாங்க, ரெண்டு பேரும் நாங்கள் தான் கட்சின்னு சொல்லி இது எலெக்ஷன் கமிஷனுக்கு போகுது.
ஆ. ஆ.
இப்போ கோர்ட்டுக்கு போனாங்கன்னா கோர்ட் என்ன சொல்லிடுறோன்னா, இது எலெக்ஷன் கமிஷன் சம்மந்தப்பட்ட விஷயம், நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அங்கே அனுப்பிடுவாங்க.
ம். ம்.
அங்கே ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அதிமுகவில் பிரச்சனை வந்தது இல்லையா, ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு நடுவில் பிரச்சனை வந்தப்ப பண்டல் பண்டலாக என்ன பண்ணாங்கன்னா, ஆவணங்களை எல்லாம் பொதுக்குழு உறுப்பினர்களுடைய கையெழுத்து, யார் யார் என்ன பதவியில் இருக்காங்கிற அந்த ஆவணங்களை எல்லாம் எலெக்ஷன் கமிஷனில் கொண்டு போய் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி பாமகவுக்கு ஒரு நிலை ஏற்படும். பாமகவில் Ramadoss தரப்பும் அந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன் போவாங்க, அன்புமணி தரப்பும் போவாங்க.
ம்.
இப்போ இவங்களுக்கு அன்புமணி தரப்புக்கு என்ன ஃபேவராக இருக்குன்னு அவங்க சொல்றாங்கன்னா, இப்போ கடைசியாக வந்து அவங்க எலெக்ஷன் கமிஷன்லேருந்து ஒரு லிஸ்ட் கொடுத்துருந்தாங்க இல்லையா, தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் எது, பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் எது அப்படின்னு வரும்போது அதில் கட்சியினுடைய தலைவர், கட்சியினுடைய அட்ரஸ் இதெல்லாம் போட்டிருக்கும் போது கட்சி பேருக்கு நேராக அட்ரஸ் போட்டிருந்தாங்க.
ம். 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 ம்.
அதில் வந்து அன்புமணி Ramadoss உடைய வீடு இப்போ ஆஃபீஸாக இருக்குது, டி நகரில் இருக்கிற அந்த அட்ரஸை போட்டதுனால ஸோ அன்புமணி கையில் தான் பாமக இருக்குது, தேர்தல் ஆணையம் எங்களை தான் அங்கீகரிச்சிருக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ம். ஆ. ம்.
இவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் வந்து கண்டிப்பாக முறையாக தேர்தல் ஆணையத்தையோ இல்லை நீதிமன்றத்தையோ அணுகி எங்கள் கையில் தான் கட்சி இருக்குன்றதை நாங்கள் நிரூபிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
பட் ஃபர்தராக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இப்போ பணம் கொடுத்து கூட்டு போயிட்டெல்லாம் சொல்றாங்க. இப்போ அன்புமணி பக்கம் இருக்கிற தொண்டர்கள் இல்லை மாவட்ட நிர்வாகிகள்லாம் தாம் பக்கம் வந்து அரவணைச்சு ஏற்றுக்குவேன் அப்படின்ற மாதிரி Ramadoss சொல்றாரு. ஸோ எல்லாத்தையும் அக்செப்ட் பண்றதுக்கு Ramadoss தயாராக தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா இல்லை?
அதில் இன்னொரு விஷயமும் இருக்குல்ல, அவரே சொல்கிறாரு நிர்வாகிகள்லாம் அன்புமணி பக்கம் தான் இருக்காங்கன்னு.
ஆ.
அவரே வந்து அதை வெளிப்படையாக சொல்ற மாதிரி ஏத்துக்கிற மாதிரி தான் இருக்கு.
இல்ல, காசு கொடுத்து கூட்டு போயிட்டாரு.
எல்லாம்
ஏன்னா அந்த பொதுக்குழு கூட்டினாங்க, அதாவது செயற்குழு கூட்டினாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப யாரும் வரல, மாவட்ட செயலாளர் யாரும் வரல. அதனால அப்ப கூட்டு போயிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் புது மாவட்ட செயலாளர்லாம் நியமிச்சாங்க. இப்போ வந்து அவங்கள வந்தா அரவணைச்சு ஏத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னா, அதாவது நான் மன்னிக்க தயாரா இருக்கேன் எல்லாரையும், நீங்க மீண்டும் வந்துருங்க, நம்ம மீண்டும் ஒன்னா பலமா இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்ல வர்றாரா, இல்ல எப்படி சொல்ல வர்றாரு?
இல்லை, அது பிரச்சனையே இல்லையே. இப்போ இவரோட முரண்பட்டு யாரும் போல.
ஆ. ஆ.
இப்போ அன்புமணி கிட்ட போயிருக்க எல்லாருமே ராமதாஸை ஏத்துக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன அப்படின்னா, அன்புமணியோட போனாதான் நமக்கு எதிர்காலம், அவர் இளம் தலைவராக இருக்காரு, இவருடைய வயது இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவங்க யோசிப்பாங்கல்ல.
ஆ.
இப்போ ராமதாஸை பிடிக்காதவர்கள் பாமக இருக்க முடியாது.
ம்.
அன்புமணி அணியில் இருக்கிற அத்தனை பேரும் இன்னைக்கும் ராமதாஸை தலைவராக தான் ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்கள பொறுத்தவரையும் என்ன அப்படின்னா, அவங்க யோசிப்பாங்கல்ல, நம்மளோட பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் எங்கே போனா இருக்கும், நம்ம இப்போ இவர் பக்கம் போகலாம், Ramadoss பக்கம் போய் ஒருவேளை வந்து நாளைக்கு கட்சியெல்லாம் ஒன்னாகி அப்பாவும் பையனும் ஒன்னா சேர்த்துட்டாங்கன்னா கட்சி எப்படி இருந்தாலும் இவர் கைக்கு தான் போகும், அன்புமணி கையில்.
ம்.
அன்னைக்கு அவர் வந்து இவங்களை எப்படி பார்ப்பாரு, நீ அந்த பக்கம் போனல அப்படிங்கிற ஒரு இப்போ இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் ஃபேக்ஷன் வந்து மெர்ஜானாலும் அவங்க ஒன்று சொன்னாங்க, அதாவது அணிகள் இணைந்தாலும் மனங்கள் இணையவில்லைன்னு.
ம். ஆ. ம்.
அது வந்து கண்டிப்பா இருக்கும்.
ம்.
அதனால எல்லாரும் சேஃபர் சைடு இருக்கிறது என்னன்னா, எப்படியும் ஐயாவே கட்சி இணைச்சிருவாருப்பா, அன்புமணி தான் தலைவரா இருப்பாரு, நமக்கு எதுக்கு வம்பு, இவர் பக்கமே போயிருவோமே அப்படிதான் போயிருக்காங்களே தவிர ராமதாஸோட வரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை.
ம். ம். ம்.
ஆனா இந்த நேரத்துல அவர் சொல்றதுக்கான காரணம் வந்து, இது வரைக்கும் அவருடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் இது எல்லாமே ஒரு பக்கம் ராமதாஸுக்கு வந்து எமோஷ்னலா அவர் பேசுறதுனால ஒரு தந்தை ஸ்தானத்துல இருந்து அவர் பேசுறாரு, அன்புமணி தான் விட்டு கொடுத்தா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையும் இருக்கு.
ம். ம்.
அவர்கள் போய் இந்த மூத்த அரசியல்வாதிகள்லாம் போய் சந்திக்கும் போது கூட ராமதாஸுக்கு நிறைய பேர் ஃபேவரா பேசுறாங்க. ஏன்னா அவருடைய வயதின் காரணமா இது அவர் உருவாக்கின கட்சின்ற அடிப்படையில அன்புமணி தான் இறங்கி வரட்டுமே அப்படிங்கிற மாதிரி சில பேர் பேசுறாங்க. ஆனா இப்ப என்ன ஆகும்னா, இவர் பொதுக்குழு நடத்தும் போது அங்க எவ்வளவு பேர் வர போறாங்கன்றத ஊடகங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
அதே மாதிரி இந்த பூம்புகாரில் நடக்க போற மாநாடு அங்க எவ்வளவு பேர் வர போறாங்க என்னன்றதையும் பொதுமக்களும் ஊடகங்களும் பார்க்க போறாங்க. அங்க ஒருவேளை அன்புமணி தரப்புல தான் எல்லாரும் இருக்காங்கன்னா அங்க யாரும் வரமாட்டாங்க இல்லையா?
ஆ.
அது வந்து அவருக்கு ஒரு வெளிப்படையான
ஒரு இன்சல்ட்ன்ற மாதிரி சொல்லலாமா?
ஆமா, அவருக்கான ஒரு இதுவரையும் வந்து அவர் பண்ண முயற்சிகள் எல்லாமே அந்த இடத்துல தோல்வி அடைகிற மாதிரி ஆயிருது இல்லையா?
ஆ. ம்.
ஸோ அதை தடுப்பதற்கு முடிந்த அளவுக்கு நிர்வாகிகளை தன் பக்கம் கொண்டு வரணும்னு அவர் பார்ப்பாரு. அதற்கான ஒரு முயற்சி தான் வெளிப்படையா அப்படி சொல்றதுன்னு நினைக்கிறேன். இது அகைன் ஏடிஎம்கே உதாரணம் சொல்லணும் அப்படின்னா அப்ப சொல்லுவாங்க, இவரை தவிர்த்து இப்போ சசிகலா, டிடிவி போன்றவர்கள்லாம் கூட அதிமுக இருந்து வெளியேறிய பிறகு அவர்களை தவிர்த்து அவரோடு இருப்பவர்கள்லாம் வரலாம், ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டு வரலாம், எடப்பாடியை தலைவராக ஏத்துக்கிறோன்னு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி தான் இது. அங்க இருக்கிற நிர்வாகிகள் இங்க வேணும், இருந்தாதான் நம்மளுடைய அரசியலும் வலுவா இருக்குன்றது தான் அவருடைய திட்டம்.
ம்.
ஸோ அதுக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன்.
வர்ற பொதுக்குழுல Ramadoss குடும்பத்தினர், அந்த காந்திமதி அவர்களோ இல்ல முகுந்தன் அவர்களோ அவங்களுக்கு ஏதாவது பதவி கொடுக்க வாய்ப்பு இருக்கா? இல்ல அவங்களோட ஃபியூச்சர் என்ன, எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விசாரித்த வரைக்கும் அப்படி என்ன அந்த மாதிரியான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் சொல்றாங்க பாமகவினர்.
ம்.
அதுவும் Ramadoss தரப்புல இருக்கிறவங்களே என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க, அந்த மாதிரிலாம் அவர் எதுவும் பிளான் பண்ணலை. அவர் வந்து கட்சியில் ஏற்கனவே இருக்கிறவங்கள கரெக்டாக அந்தந்த பதவிகளில் நியமிப்பார். சில பேர் வந்து கட்சி விரோத செயல்பாடுகளில் ஈடுபடுறாங்க, அவங்கள தான் நீக்க போறாரே தவிர குடும்பத்திலிருந்துலாம் யாரையும் கொண்டு வருவதற்கு இப்போதைக்கு திட்டம் இல்லை. இப்போ முகுந்தன் விஷயமும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அது முடிந்து விட்ட கதை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க பாமக தரப்பை கேட்ட வரைக்கும்.
ஓ, இதுக்கு மேல பதவி வாங்க போறது இல்லையா முகுந்தன்?
இது அவருக்கே வந்து அந்த விருப்பம் இல்லை, தேவையில்லாமல் அது குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறதுனால வேணாங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டு தான் சொல்றாங்க.
ம். ம்.
அதே போல Ramadoss அவர்களுடைய டாட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அன்புமணியோட சகோதரிகள், அவங்களும் கூட வருவாங்க பொதுக்குழுல வந்து முன்வரிசையில உட்காருவாங்க குடும்பத்தினருங்கிற அடிப்படையில்.
ம்.
பட் கட்சிக்குள்ளெல்லாம் கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. பட் ஒருவேளை அவர் சீக்கிரட்டா ஏதாவது பிளான் வச்சிருந்து அங்கே எக்ஸிக்யூட் பண்றாரா அப்படிங்கிறது தெரியல.
ம்.
கட்சி நிர்வாகிகளுடைய கருத்து தான் இது.
ம்.
இன்னொரு தரப்புல பார்க்கும்போது அன்புமணி Ramadoss உடைய பொதுக்குழுவும் கவனிக்க வேண்டியதாக தான் இருக்கும். அவர் என்ன பண்ண போறாரு?
ம்.
ஒருவேளை அவர் அவருடைய குடும்பத்தை சார்ந்த யாராவது ஒருத்தர், இப்ப ஏற்கனவே Sowmiya Anbumani அரசியல்ல தான் இருக்காங்க, தருமபுரியில எலெக்ஷன்ல, அதுதான் கேள்வியா இருக்கு.
ம். மகள்களுக்கு ஏதாவது பதவி கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
அப்படி பண்ண கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
ஏன்னா இவர் எப்படி இப்ப அன்புமணி தரப்புல இருந்து இளைஞரணிக்கோ இல்ல கட்சியில மற்ற பொறுப்புகளுக்கோ நிர்வாகிகளை நியமிக்கும் போது அவருக்கும் ஏதாவது பிளான் இருக்கலாம்.
ம்.
அப்படியானா அவர் பண்ணுவாரான்றதும் ஒரு கொஸ்டினா தான் இருக்கு. ஏன்னா அவர் அப்படி ஏதாவது பண்ணார்னா Ramadoss உடைய எதிர்ப்புன்றது இன்னும் கடுமையாயிரும். ஏன்னா அவர் ஆரம்பத்துல இருந்தே சௌமியா அன்புமணியினுடைய தலையீடு பத்தி சொல்லிக்கிட்டே இருக்காரு. பெண்கள் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அவர் அழுத்தி சொல்லிக்கிட்டே இருக்காரு எல்லா இன்டர்வியூலையும்.
ம். ம்.
ஒருவேளை Anbumani Ramadoss உடைய மனைவியோ இல்லை மகள்களோ கட்சிக்குள்ள கொண்டு வரப்பட்டால் அது கண்டிப்பா Ramadoss வந்து அவருக்கு இன்னும் ஈஸியாயிடும்.
ம்.
அவருடைய அரசியலுக்கு அவர் வைக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு வலு சேர்க்கக்கூடியதா இருக்கும். பாருங்க, இதுக்காக தான் நான் சொன்னேன், இப்ப பாருங்க அவர் வந்து அவருடைய மனைவியை கட்சி பதவி கொடுத்துட்டாரு, இல்லை மகள்கள் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அது ஒரு இதாகும். ஸோ அதனால இவங்க தரப்பை யோசிப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு திட்டமே இருந்தாலும் கூட இது சரியான நேரமா, நம்ம அவரோட ஆமா எல்லா சட்ட பிரச்சனையெல்லாம் முடிப்போம், அவரோட ஒரு இணக்கமான சூழல் வரட்டும், அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் வர வாய்ப்பு இருக்கே தவிர இமீடியட்டா ஒரு டிசிஷனுக்கு வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சட்டமன்ற தேர்தல் முடிச்சதுக்கு அப்புறம் வேணா பண்ணலாம்.
இதெல்லாம் ஆலோசிக்கப்படும், பட் முடிவு உடனே எடுத்துட மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். இப்போ பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்கன்னு கூட வச்சுப்போம். இது சட்டமன்ற தேர்தல் அளவுக்கு நீடிக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இப்போ ஆகஸ்ட் 10 முடிகிற மாதிரி பிரச்சனை தெரியல எனக்கு. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் கிட்ட பால் போயிடுச்சு அப்படின்னா அவங்க எத்தனை நாள் வச்சு இழுக்கிறாங்களோ, இப்போ அதிமுக இஷ்யூ இத்தனை நாள் இழுத்துட்டு இருக்காங்க. ஸோ எலெக்ஷன் கமிஷன் கிட்ட போயிருச்சுன்னா அது அந்த பிரச்சனை முடிவுக்கு வரது எத்தனை நாள் ஆகும்? இல்லை இந்த சட்டமன்ற தேர்தலில் ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துமா?
சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் இது போகுமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நெக்ஸ்ட் வரப்போகிற டெவலப்மெண்ட்ஸ் வந்து சரியான இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுக்குழுவோ அல்லது அவர் நடத்த போகிற பூம்புகார் மாநாடோ, இதற்கு வந்து யார் தரப்பில் அதிகமான ஆதரவு இருக்கிறது, யாருக்கு வரவேற்பு இருக்கிறத பொறுத்து அப்படிதான் இந்த பிரச்சனை போகும்.
ம்.
ஒருவேளை Ramadoss உம் பெரிய கூட்டத்தை அங்கே காமிக்கிறாருன்னு வைங்களேன், பொதுக்குழுவும் அவருக்கு சாதகமாக அவருக்கும் அமையுது, அன்புமணி பக்கமும் இருக்குது அப்படின்னா ரெண்டு பேரும் அவ்வளவு சீக்கிரம் வேற ஏதாவது ஒரு விஷயங்கள் அவங்களுக்குள்ள பேசி சமாதானம் அடைந்தால் மட்டும்தான் அதுக்கு வந்து வழி இருக்கு.
ம். விட்டு கொடுத்துட மாட்டாங்க.
மற்றபடி ரெண்டு பேருமே ஈக்குவலான ஃபோர்ஸோட நிற்க போறாங்க அப்படின்னா இது கண்டிப்பா அவங்க காம்ப்ரமைஸ் ஆக வாய்ப்பே இல்லையே. அன்புமணியும் எந்த இடத்துலையும் அதை பத்தி பேசல, Ramadoss அவர்களும் அதுக்கு தயாரா இருக்க மாதிரி தெரியல. முதல்லையாவது சொன்னாரு, இந்த எலெக்ஷன் வரையும் நான் கட்சியை பாத்துக்கிறேன், அதுக்கப்புறம் உங்க கையில தான் வரப்போகுதுன்னு சொன்னாரு. அதுக்கு அடுத்தடுத்து பேசின விஷயங்கள் எல்லாத்துலயுமே வந்து இல்ல இல்ல நான் இருக்க வரையும் நான் தான் கட்சி தலைவர்னு சொல்லிட்டாரு.
ஆம்.
இப்போ என்ன சொல்றாருன்னா அவர் செயல் தலைவரா இருக்கிறது மட்டும் இல்லை. இப்போ அவர் என்ன சொன்னாரு, செயல் தலைவராக இருங்க, மக்களை போய் சந்திங்கன்னு சொன்னாரு. இப்போ செயல் தலைவராக இருக்காரோ இல்லையோ மக்களை போய் சந்திக்கிறாரு.
ம்.
பட் இருந்தாலும் இவருடைய தாக்குதல்களை இவர் நிறுத்தவே இல்லை. அப்படி இருக்கும்போது எந்த வகையிலையும் அவர் வந்து அவருடைய ஸ்டாண்டை மாத்திக்க வாய்ப்பே இல்லை.
ம்.
ஏதாவது ஒரு அதிசயம் நடந்தாலோ இல்லை அற்புதம் நடந்தாலோ ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி ரெண்டு பேருக்குள்ள ஒரு சுமூகமான விஷயங்கள் வந்தாதான் அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா கண்டிப்பா சட்டமன்ற தேர்தலில் தனித்தனியாக தான் சந்திப்பாங்களோ அப்படின்றதான் அவங்க தொண்டர்கள் மனசுலேயே அது இருக்கு.
ஆ.
இங்கே டி நகர்லேயே வந்து ஒரு சில அவங்க தொண்டர்கள்லாம் இருக்காங்க. அடிக்கடி போகும்போது நான் கேட்பேன், அவங்களுடைய மைண்ட் செட் என்னவா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பேசும்போது, என்னங்க ரொம்ப எங்களுக்கே வருத்தமா இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல, நாங்கள் இந்த பக்கம் போறதா அங்கே போறதா, திடீர்னு அவர் மாநாடு போடுறாரு, பொதுக்குழு நடத்துறாரு, எங்கே போறதுன்னு தெரியலங்க, இப்படியே போச்சுன்னா எம்எல்ஏ எலெக்ஷன்ல என்ன ஆகும்னு தெரியல, போன எலெக்ஷன்லயாவது 5 சீட்டு ஜெயிச்சோம், எம்பி எலெக்ஷனையும் எங்களால் ஜெயிக்க முடியல, இப்படி போச்சுன்னா வர எம்எல்ஏ எலெக்ஷன்லையும் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம். ம்.
விஜய் வேற கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதிமுக ஒரு கூட்டணி அமைச்சிட்டாங்க, திமுக கூட்டணி பலமா இருக்கு, இவங்க யாரு எந்த பக்கம் போக போறாங்கன்னு ஒண்ணுமே தெரியலங்க.
ஆ. தேமுதிகவாச்சும் ஒரு முடிவு ஒரு நாள் கடலூர் மாநாடுல சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க எப்போ இவங்க முதல்ல ஒன்று சேருவாங்களா, அதுக்கப்புறம் கூட்டணி விவகாரம் என்ன அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ற டைம் ஆகும்.
கண்டிப்பா
என்ன ப்ளஸ் மாநில அந்தஸ்து வேற பாமக இழந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ வந்து கட்சி, அதாவது கட்சி ஒன்றுபட்டாலும் இல்லை பிரிஞ்சு நின்னா கூட ஏற்கனவே சின்னத்துக்கு தான் முக்கியமான ஃபேஸாக இருக்கும் ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலையும். இப்போ மாம்பழம் சின்னமும் இல்லை அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது இணைஞ்சு வேற ஏதாவது சின்னத்தை உருவாக்க வாய்ப்பு இருக்கா? அதை உருவாக்க
இல்ல, அவங்களுக்கு ஆக்சுவலா ஒருங்கிணைந்த பாமகவுக்கு சின்னம் வாங்குறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ கூட சமீபத்தில் வழக்கறிஞர் பாலு அவங்க கட்சியை சேர்ந்தவர், அவரே சொல்லியிருந்தாரு மாம்பழம் சின்னம் கிடைச்சிருக்கு எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
அவங்களுக்கு அவங்க வந்து ரெக்கக்னைஸ்டு பார்ட்டின்ற அந்த இடத்தை இழந்து ரொம்ப நாள் ஆகுது.
ம்.
ஆக்சுவலாக போன சட்டமன்ற தேர்தலையே அவங்க வந்து அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சியாக தான் இருந்தாங்க. பட் அவங்களுக்கு மாம்பழம் சின்னம் கிடைச்சது. பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் மாம்பழம் வாங்கினாங்க. ஸோ அதில் பிரச்சனை, ஒருங்கிணைந்த பாமகவாக இருந்தால் அதில் பிரச்சனை இருக்குமா அப்படின்றது தெரியல.
ம். ம்.
பட் அணிகளாக பிரிந்து ரெண்டு பேராக தேர்தலை சந்திக்கிறாங்க, எலெக்ஷன் கமிஷனுக்கு பிரச்சனை போயிருச்சு, அவங்க ஏதாவது ஃப்ரீஸ் பண்ணுறாங்கன்னா வேற சின்னத்துக்கு தான் போய் ஆகணும்.
வேற சின்னம்னா ரெண்டு பேருக்குமே பார்கெனிங் பவர்லேருந்து வெற்றி வாய்ப்புலேருந்து எல்லாமே கம்மியாயிடும்.
எல்லாமே கட்சிகள் வந்து யோசிப்பாங்கல்ல, உங்களுக்கு அந்த சின்னம் பெரிய பலம், இன்னொன்று ரெண்டு பேரும் சேர்ந்தது தான் கட்சி.
ஆ. ஆ.
இப்போ அன்புமணியும் 20 வருஷத்துக்கு 25 வருஷத்துக்கு மேலே கட்சியில் இருக்காரு.
ம்.
அவர் இல்லாத பாமகவையும் கட்சிகள் அங்கீகரிப்பாங்களான்னு தெரியல. Ramadoss சொல்லவே தேவையில்லை, அவர் Ramadoss தான் பாமக, பாமக தான் Ramadoss.
அவர் தான் நிறுவனர். ம்.
அவர் இல்லாத ஒரு கட்சியை எப்படி அங்கீகரிப்பாங்க அப்படின்னு தெரியல.
ம்.
அதெல்லாமே வந்து இனி வர நாட்கள் தான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.